வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் விலகிச் செல்லும் பருவம். எஸ்.செந்தில்குமார் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய ஒரு சிறுகதை தொகுப்பு. இந்த தொகுப்பு படிக்கும்போது ஃபஸ்ட்டு ரெண்டு கதைகள் பார்த்தா நான் விலகிச் செல்லும் பருவம் அப்படிங்கிறது தலைப்பாக இருக்குது. ஆக படிக்கக்கூடிய கதைகள் வந்து பருவம் வந்தவங்களுக்கு இருக்கிறதா இல்லை விலகி செல்லும் பருவம்னா வயசானவங்களுக்கா அப்படியெல்லாம் ஒன்று இருந்தது. ஆனால் கதையை படிக்க ஆரம்பிச்ச உடனே பார்த்தா ஃபஸ்ட்டு ரெண்டு கதையுமே வந்து ஸ்கூலில் பயணக்கட்டுரை எழுதுறது, தன் வரலாறு எழுதுறது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்போது ஐயோ இந்த க இது குழந்தைகளுக்கான கதையா, நமக்கு தெரியலையே, நம்ம இந்த புக்கை வந்து எஸ்.செந்தில்குமார் ஒரு நல்ல எழுத்தாளர் அப்படின்னு கேள்விப்பட்டோம், இவரை படிக்கணும்னு நினச்சோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு கதையை தாண்டினதுக்கு அப்புறமா கதையை படிக்கும்போது நமக்கு என்ன சொல்கிறது, ஒரு விருந்து அப்படின்னு வச்சா எடுத்த உடனே ஊறுகாவும் உப்பும் இருக்கிறது அப்படிங்கிறது டிஃபால்ட் மாதிரி அது ரெண்டும் இருந்தது. அதுக்கப்புறமா எப்படி பரிமாறுறப்போ எல்லா விதமான உணவும் இருக்குமோ அது மாதிரி இந்த தொகுப்புக்குள்ளேயும் பல விதமான கதைகள் இருக்குது. அமானுஷ்யம் அப்படிங்கிற அந்த வகைப்பாடான ஒரு கதையும் இருக்குது. அந்த கதை வந்து ஒரு சுதந்திரத்துக்கு முன்னாடியான ஒரு காலகட்டத்தில் நடந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறதும், திருநெல்வேலியை ஒட்டி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு மாளிகை, அது வந்து இரவு நேரங்களில் தான் தெரிய ஆரம்பிக்கும், பகலில் வந்து இல்லாமல் போயிடும். அது ஈவினிங் சூரிய ஒளி அடங்க அடங்க தான் வந்து அது உருவாகும், அதாவது தெரியவே ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து ஒரு அமானுஷ்யமாக இருக்க மாதிரி தோணும். அதற்கப்புறமா அது என்னத்தினால அப்படி இருக்குது, அதாவது அது உண்மை அப்படிங்கிறத வந்து பல பேர் போய் பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. உள் வழியாக இந்த அதாவது என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே போனால் எந்த பக்கம் போவோம், பின்னாடியால் என்ட்ரானோன்னா எந்த பக்கம் வருவோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்ச ஒருத்தர் இருப்பார். அவரோட சேர்ந்து அந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ண போவாங்க. அங்கே போயிட்டு அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது, அதாவது அமானுஷ்யம் சொல்கிற அதே சமயத்திலேயே அதற்கான காரணம் என்னவா இருந்தது அப்படிங்கிற விஞ்ஞான ரீதியான ஒரு இதையும், அதாவது எக்ஸ்பிளனேஷனையும் இதில் கொடுத்துருப்பாரு. அந்த வகையில் அந்த கதை என்னை வந்து ஒரு கவர்ந்த கதை அப்படின்னு சொல்லலாம். அப்படியே இருக்கும்போது இதில் சமகாலத்தில் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு பால் வியாபாரியோட நாள் எப்படியானதாக இருக்குது, அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய, அதாவது பால் வியாபாரிகள் ஒரு சங்கத்திலேருந்து பால் வாங்கிட்டு வந்து விற்கக்கூடிய அந்த பால் வியாபாரிகள் அல்லது பால் போடுறவங்களோட அவங்க ஒரு சங்கமாக இருக்கிறதும், அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நம்ம எதிர்த்தாப்புல ஒருத்தரை பார்த்தோம்னா ஹலோ சொல்கிறது, அது வாக்கிங் ஃப்ரெண்ட்ஸு இல்லை வந்து ஒரு ஜிம்மு அப்படின்னு போகும்போது அங்கே இருக்கக்கூடியவங்களை நம்ம எப்படி க்ரீட் பண்ணிக்குவோமோ, இவங்க வந்து சைக்கிள் மணி அடித்து பண்ணுறாங்க அப்படிங்கிறதும், அவங்களுடைய தின சரி வாழ்க்கை எப்படியானதாக இருக்குது, எப்படியான இவங்க வாடிக்கையாளர்கள் இருக்காங்க, அவங்க என்ன மாதிரி இவங்களை ட்ரீட் பண்ணுறாங்க, இந்த பால் போடுற அவங்களோட மனோநிலை எப்படியானதெல்லாம் இருக்குது அப்படின்னு பல விஷயங்களை அந்த கதை சொல்லியிருக்கும். அதே மாதிரி கல்யாணமே பண்ணிக்காத இரண்டு பெண்கள், அவங்கள பற்றி ஒரு கதை இருக்கும். மூதாட்டி ஆனாலும் அவங்க சித்தாளுங்களாக இருந்துட்டு இன்றைக்கு முதிய நிலையை எட்டி இருக்கும்போது ஒரு இது போடுற சீலிங் போடுற வீட்டில் வந்து எப்போவுமே விருந்து கொடுக்கறது, அதாவது அவங்களுக்கு உணவு கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து ஒரு பழக்கமாக இருக்குது, இன்றைக்கு வரைக்கும் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு அவங்க சாப்பிட போவாங்க. அந்த பெண்ணுடைய வாழ்க்கை எப்படியான இருந்தது அப்படின்ற ஒரு கதை. இப்படி விதவிதமான கதைகள் பதினான்கு கதைகள் இந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. இந்த தொகுப்பில் கழுதைக்காரன் அப்படிங்கிற ஒரு கதை ஒன்று உண்டு. அந்த கதை வந்து இன்றைக்கு கழுதை அப்படிங்கிற ஒரு விலங்கை வந்து பார்க்கறதுக்கான சந்தர்ப்பமே இல்லாமல் போயிடுச்சு. நகர்ப்புறத்தில் வாய்ப்பே இல்லை. இன்றைக்கு கிராமப்புறங்களில் கூட கழுதையை வந்து மேய்க்கிறதோ இல்லை கழுதையில் ஒரு சுமை தூக்கிட்டு போகிறது அப்படிங்கிறதோ கண்ணில் காண்ற விஷயமா எனக்கு தெரியல. அப்படி இருக்கும்போது அந்த கழுதை பாலை விற்று ஒருத்தன் வந்து வாழ்க்கை நடத்துகிறான் அப்படிங்கிறதும், அந்த கழுதை பாலை எதுக்கெல்லாம் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்களையும் உள்ளடக்கி அவனுடைய வாழ்க்கையை வந்து இதில் குறிப்பிட்டிருப்பார். இன்னொரு கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு யா அந்த முதல்ல சொன்னேன் இல்லையா, அந்த குழந்தைகள் கதை அப்படிங்கிறது, அந்த கதையில் வந்து யானை வரும். யானை வந்து ஒரு சறுக்கு மரமாக அதோட பின் வழியாக ஏறி வயிற்றுப்புறத்தில் போயிட்டு அந்த துதிக்கை வழியாக வெளியே வர மாதிரியான ஒரு சறுக்கு விளையாட்டு. அந்த விளையாட்டு அப்போது அந்த குழந்தைகள் எப்படி வந்து தவிப்போட இருப்பாங்க, எப்படி வந்து அந்த எனக்கு எப்படா இடம் கிடைக்கும், நம்ம எப்படா போவோம் அப்படிங்கிறதும், அந்த யானைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இருட்டாகும் அப்படின்னா, அது ஈவினிங் வரைக்கும் இருக்கும், லைட்லாம் போடுவாங்க, எல்லாம் இருந்ததுனாலும் அந்த கரண்ட் கட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டேஜில் அந்த பெற்றோர்களுடைய மனநிலையும் அந்த குழந்தைகளோட மனநிலையும் எப்படி இருக்குது, அதாவது நம்ம எல்லாத்துக்கும் சேர்த்து தான் காசு கட்டியிருக்கோம், இவ்வளோ நேரம் கரண்ட் இல்லைன்னா இவ்வளோ நேரம் நம்மளால் விளையாட முடியல அப்படிங்கிறது, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது சில்லி மேட்டராக இருக்கும். ஆனால் ஒரு இடத்துல போய் பண்ணும்போது அது எல்லாம் பெரியவங்க சின்னவங்க வகு வயசு வித்தியாசம் அல்லது அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை பேஸ் பண்ணி அப்படின்னு இல்லாமல் எல்லா விதமான மக்களுக்கும் இந்த மாதிரியான ஆற்றாமைகளும் இல்லைன்னா கவலைகளும் இல்லைன்னா குழப்பங்களும் கோபங்களும் இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியும். அதே சமயத்தில் அந்த கூட்டத்துக்குள்ள அந்த பூங்காக்குள்ள ஒரு நிஜ யானை உள்ளே வந்துடும். உள்ளே வந்து அது இந்த சறுக்கு விளையாட்டில் விளையாட முயற்சிக்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சால், இன்றைக்கு இதில் குறைபாடுகள், அதாவது இன்றைக்கி கரண்ட் இல்லை அப்படிங்கிறதோ இல்லைன்னா ஒரு ஃபவுண்டன் வேலை பார்க்கல அப்படிங்கிறதோ குற்றச்சாட்டாக சொல்லக்கூடியவங்க நாளைக்கு மொத்தமாகவே இல்லாமல் போச்சுன்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டு அந்த கதையை முடிச்சிருப்பாரு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு நிஜமாவே ஒரு பூங்காக்குள்ளே போனால் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனோம்னா எப்படியான ஒரு அஹ், தவிப்பு அல்லன்னா வந்து எல்லாத்தையும் விளையாட வச்சிடுறது அப்படிங்கிறது பெற்றோர்களுக்கே அது இருக்கும், குழந்தைங்களுக்கு அதை விட அதிகமாக இருக்கும். அப்படி எப்படி இருக்கும் அந்த சூழல் அப்படிங்கிறத கண்ணு முன்னாடி கொண்டு வர மாதிரியான ஒரு கதையாக இந்த கதை அமைஞ்சிருந்தது. அஹ் படிக்கும்போது வந்து அஹ், இன்னாருக்கு மட்டும், அதாவது ஒரு தொகுப்பு எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து இந்த மாதிரியான ஒரு அஹ், ந- வாசிப்பாளருக்கு தான், வாசகருக்கு தான் அது வந்து இது படிக்கிறதுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எந்த விதமான வாசகனாக இருந்தாலுமே இந்த பதினாலு கதையில் அவனுக்கு கண்டிப்பாக பிடித்த கதைகள் அப்படின்னு ஒரு நாலு கதைகள் இருந்துடுற மாதிரி. எனக்கு இந்த கதைகள் வாசிக்கும் போது ஒவ்வொரு கதையுமே விதவிதமான உணர்வுகளை கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அஹ் நான் வாசித்ததுல கொஞ்சம் வித்தியாசமான ஒரு அஹ், கதைக்களம் கொண்ட அல்லது வித்தியாசமான ஒரு அமைப்போட கூடிய ஒரு சிறுகதை தொகுப்பாக இந்த தொகுப்பை நான் பார்க்குறேன். அஹ் இந்த தொகுப்பை நீங்களும் வாசித்து பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கதை பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத நீங்கள் எங்களுக்கு பின்னோட்டம் வாயிலாக தெரியப்படுத்தலாம். இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தினதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து வேறொரு புத்தகத்தோட உங்களை சந்திக்கிறேன்.